இது திருமூலர் ஓட வாக்கியம். அன்பு இருக்கும் இடம் சொர்க்கம், அன்பு மறைத்த இடம் நரகம். இப்போ அவர் என்ன சொல்றாருனாக்கா, பொதுவான வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு ஒரு கணவன் மனைவி அன்பு, ஒரு பிள்ளைகள் அன்பு, அதுவும் சொல்றாரா?
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அது ஒத்து எல்லாருக்குமே.
இல்லை வந்து அவர் வந்து
கடவுள்கிட்ட அன்பாக இருந்தீங்கன்னா தான் கடவுள் உன்னை நெருங்குவார்.
சொர்க்கம்
கடவுள்கிட்ட போய் நீ கத்தியத்துக்கு நின்னீங்கன்னா கடவுள் உன்னை விட்டு தூரம் ஓடிடுவார், பயந்து போய்.
இல்லை, அவர் வந்து
கணவன்கிட்ட மனைவி அன்பாக இருந்தால் தான் அந்த இடத்துல சந்தோஷம் வரும். கணவன் கத்தி எடுத்துக்கணும் மனைவி கிட்ட, மனைவி தொடப்பம் எடுத்துக்கணும் கணவன்கிட்ட நின்னா சந்தோஷம் வருமா? அதே மாதிரி ஸ்கூலுக்கு போனால் ஆசிரியர் அன்போடு கூப்பிட்டு மாணவர் அழைக்கும் போது மாணவன் சிரிச்சுக்கினே புக்கு எடுத்துன்னு ஓடுவான், கும்பு எடுத்துன்னு கூப்பிட்டா போவானா? அப்போது எல்லா இடத்துலையும் அன்புக்கு தான் முக்கியத்துவம். அன்பால் தான் எதையுமே சாதிக்க முடியும். எல்லா விஷயத்துலையுமே அன்பை காட்டினீங்கன்னா கெட்டு போயிடும். கண்டிப்பு இருக்கணும், அகங்காரம் இருக்கக்கூடாது. அகங்காரம் இருந்தால் கெடும். அன்பு இருக்கணும், கண்டிப்பு இருக்கணும். இப்போ ஒரு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றான், சரி ஸ்கூல் பள்ளியா வீட்லையே ரெண்டு வச்சுப்பியா, கும்பத்து ரெண்டு கொடுக்குறியா? அப்போது அங்கே வந்து அன்பும் இருக்கணும், அதே நேரத்தில் அரவணைப்பும் இருக்கணும். அதனால் எல்லா இடத்துலையும் நான் அன்பை காட்டுறேன் அன்பை காட்டினா திருடங்கிட்ட போய் ரொம்ப அன்பாக வந்துக்கிறேங்க, நிறைய நகை போட்டுக்கிறேன் எடுத்துக்கோன்னு சொல்லுவியா? அவன் சாதாரணமாக பிடுங்குருவேன். நீ வேறு அன்பாக இருக்கிறேன்னா உன்னம் பிடிப்பான். அதனால் அங்கே ஆரவாரம் காட்டணும். அப்போது அதனால தான் நான் சொன்னேன், ஒரு குருவாண்ட போனால் முதல்ல நல்ல சீடனாக இருக்க கற்றுக்குங்கோ. ஒரு மனைவியாண்ட போனால் நல்ல கணவனாக இருக்க கற்றுக்குங்கோ. ஒரு கணவனாண்ட போனால் நல்ல மனைவியாக இருக்க கற்றுக்குங்கோ. ஒரு தாயாண்ட போனால் நல்ல பிள்ளையாக இருக்க கற்றுக்குங்கோ. தெய்வத்தாண்ட போனால் நல்ல பக்தனாக இருக்க கற்றுக்குங்கோன்னிட்டு. இந்த பக்குவங்கள் வளர்ந்தாவே நம்ம எங்கே இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வாழணும் அப்படின்னு தெரியணும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக இருந்தால் வாழ்க்கையும் கெட்டு போயிடும், உன் நிம்மதியும் போயிடும். அதனால் சொல்கிறார் அன்பாக இருங்க.
அவர் பொதுவாக தான் சொல்லியிருக்காரு.
அதுதான் எல்லாருக்கும், ஒரு ஆளுக்கு சொல்கிறது இல்லை, அது உலகத்துக்கே அதுதான், கடவுளுக்கும் அதுதான். ஆனால் கடவுள் நம்ம மேலே அன்பாக இருக்கிறோம், ஆனால் நம்ம கடவுள் மேலே அன்பாக இல்லை. ஏன்னா கடவுள் தெரியல நம்ம.
அதனால தான் கடவுளை தேடுங்க. அதை எங்கே தேடணும்? உங்களுக்குள்ளவே தேடணும். ஊரெல்லாம் தேடினா கிடைக்காத பொருள் அது உங்களுக்குள்ளவே இருக்குது. உங்களுக்குள்ளே தேடுங்க, கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் அதோட கலக்கலாம் அப்படின்றது.
கண்காணி இல்லை என்று கள்ளல் பல செய்வார், கண்காணி இல்லை இல்லாத இடமே இல்லை, காணுங்கால் கண்காணி யாக் கலந்தெங்கும் நின்றனை கண்காணி கண்டார் கல் அழித்தாரே. இதில் வந்து அவர் வந்து மனுஷன் தப்பு செய்தது நம்ம யாரையும் பார்க்கல, நம்ம என்ன வேணால் தப்பு செய்யலாம், ஆனால் கடவுள் ஒருத்தர் இருக்கிறான், அவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், நம்மளை பார்த்துட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ எல்லாமே இடத்துல இருக்கிறானாக்கா அது கூட தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ உணர்வுபூர்வமாக அதை உணர்ந்தவங்க அப்போ அவர் வந்து யாரை சொல்றாரு? மனசுக்குள்ள இருக்கிற கடவுளை சொல்றாரா இல்ல சூக்ஷ்மமா இருக்கிற கடவுளை சொல்றாரா? இது தப்பு செய்யறது
மனசுக்குள்ளே எப்பவுமே கடவுள் கிடையாது. எந்த மனுஷனுக்குள்ளும் கடவுள் கிடையாது. மனசுக்குள்ளே மனுஷன்தான் இருப்பான். ஆனால் ஆன்மாவுக்குள்ளே தான் கடவுள் இருக்குது. இந்த மனமாகப்பட்டது ஆன்மாவை தேடணும். அதுக்கு தான் உபதேசமே கொடுக்குறோம். இந்த மனம் போய் எப்போ ஆன்மாவில் இணையுதோ அப்போ மனம் இருக்காது, ஆன்மா செயல் மட்டும் இருக்கும். ஆன்மா செயலினுடைய தத்துவம் என்னன்னா தெய்வ வேற்றுமை இல்லாதது. இறைவன் வந்து, அதனால தான் நான் ஒரு பாடலில் கூட சொன்னேன், மறைந்திருந்தே விளையாடும் மனசாட்சின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டார். இப்படி சொல்லியிருக்குது, அது என்ன சாமி அப்படின்னு. மனசு வந்து செய்கிற செயலெல்லாம் உலகத்துக்கு தெரியும், ஆனால் ஆன்மா செய்கிற செயல் உலகத்துக்கு தெரியாது. அப்போ ஆன்மான்னு ஒன்று இருக்குது, அது சாட்சி பொருளாக. இப்போ நீ நான் இங்கே இருக்கிறோம், யாருமே இல்லை, நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம். ஆனால் தப்பு பண்ணும்போது நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நமக்கு பார்க்கறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
யாரும் பார்க்கல, யாருமே இல்லை.
ஆனால் நம்மளுடைய ஆன்மா சாட்சி பொருளாக நிற்கிது. இந்த சாட்சி பொருள் தான் இறப்பில் பிறப்பு எடுத்து கொடுக்குது. இதை நீ செய்த தவறுகள் நன்மைகள் அத்தனையும் தீர்த்துட்டு வா, அப்போ தான் என்னோட சேர முடியும் அப்படின்னு தான் இந்த பிறப்பு தொடர்ச்சியாக நடக்குது. ஜனனமும் மரணமும் நடக்கிறதுக்கு காரணம் ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இது. வரோம், பார்க்குறோம், சந்திக்கிறோம், பேசுகிறோம், பிரிஞ்சிடுறோம். யாருமே இங்கே நிரந்தரமாக வந்ததில்லை. புருஷன் பொண்டாட்டி கூட நிரந்தரமாக இல்லை, பொண்டாட்டி புருஷன் கூட நிரந்தரமாக இல்லை, தாய் தப்பன் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டின தாய் தப்பன் கூட நம்ம நிரந்தரமாக வாழலை. யாரும் இங்கே நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமான பொருள் உலகத்தில் ரெண்டே ரெண்டு பொருள் தான், மீதி எல்லாம் அழிவு பொருள் தான். ஒன்று ஆன்மா, இன்னொன்று கடவுள். இது ரெண்டுக்கும் அழிவற்ற பொருள். அதனால தான் சொன்னால் அதை மழையால் நனைக்க முடியாது, கத்தியால் வெட்ட முடியாது, வெயிலால் காய வைக்க முடியாது, இது காயாது, காற்றால் உணராது. அப்படிப்பட்ட பொருள் எதாலையும் அழியா பொருள் அது இந்த ரெண்டு பொருள். ஆன்மாவனுடைய நிலை என்ன? இறைவனுடைய பிள்ளை. அந்த இறைவனுடைய பிள்ளை நமக்குள்ளவே இறைவனாகவே இருந்து நம்மளை வழிநடத்துது. ஆனால் நம்ம உணர்றது கிடையாது. நம்ம மனசெயலோடவே வாழ்ந்துன்னுக்குறோம் உலகத்தில். இந்த மனசெயலோடு வாழும்போது நன்மையும் தீமையும் கலந்து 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 செய்கிறோம். இப்போ ஒருத்தர் வேலைக்கு போகிறான், ஒரு 1000 ரூபாய் சம்பளம். 1000 ரூபாய் சம்பளத்துக்கு ஏற்ற வேலையை அவன் செய்யணும். ஆனால் அவன் செய்யறதில்லை. அவன் செய்யறது 200 ரூபாய் வேலை செய்யிட்டு 1000 ரூபாய் கூலி வாங்குறான். இப்போ அவன் தானே அது.
அதே நேரத்தில் ஒருத்தன் 500 ரூபாய் கூலி வாங்குறான், 2000 ரூபாய்க்கு வேலை செய்கிறவனும் உண்டு. அப்போது இந்த நன்மையும் தீமையும் கலந்த உலகம் இது. நன்மையும் தீமையும் கலந்து தான் நம்ம செய்து நிற்கிறோம். ஆனால் நம்ம எதை ஒன்றாலும் இந்த உலகத்தில் செய்யலாம், இறைவனுக்கு துரோகம்ன்றது ஒன்று செய்யவே கூடாது. அதை செய்தோம்னா எத்தனை பிறப்பெடுத்தாலும் நமக்கு மோட்சமே கிடையாது. அதனால் இந்த உலக விஷயத்தோடு போகிறது, உலகத்தோடு செய்கிறதெல்லாம் உலகத்தோடு போகட்டும். ஆனால் தெய்வ விஷயத்தில் புனிதமான பயணத்தை பண்ணுங்க. புனிதமான பொருள் அது, அதை போய் அடையிறதுக்கு வழியை தேடுங்க. அதனால தான் அங்கே சொல்கிறாரு, இப்படி வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கலாம்.
இன்னொரு கேள்வி ஐயா, இது பொதுவான கேள்வி. பெரும்பாலும் மனிதர்கள் இறந்து விட்டால் அவங்க கால் ரெண்டு கட்டக்கால் விரலையும் சேர்த்து கட்டுவாங்க. அதே ரெண்டு கட்டை விரலையும் சேர்த்து கட்டுவாங்க. இறந்ததுமே சேர்த்து கட்டுவாங்க இறந்த பிறகு.
கட்ட வரல செத்து போயிட்டா.
ஆமாம். அதே மாதிரி வாய் கூட சில பேருக்கு பிளக்கும்னு சொல்லிட்டு அந்த வாயை கூட ஏதாவது இலைய வச்சு மூடுவாங்க. இது மாதிரி ஏன் செய்கிறாங்க ஐயா? அதுக்கு ஏதாவது ஒரு சூக்ஷ்மம் இருக்குங்களா?
எல்லாத்துக்குமே ரகசியங்கதுமா.
ம்.
எதுவுமே ரகசியம் இல்லாத ஒரு விஷயத்தையும் இந்து மதத்தில் முட்டாள்தனமாக எதையுமே வைக்கலை. எல்லா விஷயமும் அறிவுபூர்வமாக வச்சாங்க. 2 நெடுக்கு 7 குறுக்கு வச்சான். அது மேலே ஒரு தென்னை ஓலையை போட்டான்.
ம்.
அது மேலே வைக்காவ வச்சான் தலைக்கு. இது என்ன பைத்தியமா? இதெல்லாம் இதுக்கு ஒரு கவுரு கட்டி வலிச்சுன்னு போனால் 4 கருவாடு வாங்கி தண்ணியில் ஊற வச்சு காலில் கட்டா நாய் வலிச்சு ஓட்டுறோம் சுடுகாட்டில் இல்லை.
ஆமாம்.
ஆனால் இதெல்லாம் எதுக்காக இந்த 2 நெடுக்கு வைக்கணும், 7 குறுக்கு வைக்கணும், ஒரு 10 குறுக்கு வச்சா என்ன
கணக்கு ஏதாவது இருக்கா?
அப்படின்னா உன் உடலினுடைய அமைப்பு அதுதான்.
ம்.
இந்த 2 நெடுக்குலேயும் 7 குறுக்குலேயும் தான் நீ வாழ்ந்துக்கின்னு இருந்த.
வாழ்ந்துருக்கு.
கூட என்னவா இருந்தது? ஓலைன்றது மண், வைக்கான்றது நெருப்பு.
ம். நெருப்பு.
ரெண்டில் தான் நீ வாழ்ந்துக்கின்னு இருந்த. இந்த வாழ்க்கை உனக்கு இதோட முடிஞ்சு போச்சு, அதனால் இதெல்லாம் வச்சு அனுப்புகிறோம் அப்படின்னு பாடையை கட்டுறான்.
பாடை கட்டு.
2 காலை கட்டுறான், விரலை கட்டுறான். 2 நாடி இடைகளை பிங்களை ஓடிக்கின்னு இருந்தது.
ம்.
இன்றைக்கி 2 நாடியும் போயிடுச்சு, அது கட்டுப்பட்டு போச்சு, இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு 2 விரலை கட்டிட்டான். இந்த வாய்க்கும் மூக்குக்கும் வயிற்றுக்கும் தான் மூச்சு ஓடின்னு இருந்தது அப்படின்னு மூச்சு உயிர் போனவுடனே வாய் திறந்துக்குது.
ஆமாம்.
அதனால் வாயை வெத்தலை நசுக்கி வச்சு வாயில் வச்சு கட்டிடுவாங்க. இதெல்லாம் வந்து எதுவும் வீணான வேலைகள் செய்யலை. ஆனால் இன்றைக்கி இருக்கிற பைத்தியக்காரனுங்க அதை வீணுன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. எல்லாமே அறிவுபூர்வமாக இந்து மதத்தில் ஒவ்வொரு செயலும் அறிவுபூர்வமாக செய்து வச்சான். இப்போ ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா நெய் பொங்கல் கொடுப்பான், தீர்த்தம் கொடுப்பான். இவ்வளோண்டு நெய் பொங்கல் கொடுத்தான்னு அவன் பசி ஆறுப்போகுது.
இல்லை,
ஆனால் அவன் அவ்வளோண்டு தான் கொடுப்பான். அவ்வளோண்டு தண்ணி கொடுத்தா என்ன உன் தாகமாக தீர்ந்துட போகுது. ஆனால் அவ்வளோண்டு தண்ணி கொடுப்பான். அது எதுக்காக கொடுத்தானே இன்னும் தெரிஞ்சிக்கல. முன்னெல்லாம் வந்து கோயிலுக்கும் வீட்டுக்கும் 1 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 1 கிலோமீட்டர் இவன் நடந்து போகும்போது இவன் சும்மா போக மாட்டான். இப்போ கொடுக்குற பாடம், இந்த பாடத்தை பண்ணிக்கினே போவான்.
பிரதி படம்
பண்ணிக்கினே போகும்போது இந்த நெஞ்செல்லாம் காஞ்சிடும். காஞ்சி போனதுக்காக போன உடனே இளநீர் ஊற்றி அந்த துளசியை போட்டு கோல்டுக்கு அந்த தீர்த்தம் கொடுப்பான். அதே மாதிரி இந்த காஞ்சி போந்தாலே நீ வீட்டுக்கு வந்துட்டு எதனா சாப்பிட்டேன்னா அடிச்சுக்கும். அதனால் அந்த நெய் பொங்கலை கொடுத்தான்னா அதை வழ வழன்னு ஆக்கிடும். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டேன்னா அடைக்காது. காரணத்தோடு கொடுத்தான், எதுவும் முட்டாள்தனமாக செய்யலை. ஆனால் இந்த முட்டாளுங்க இதெல்லாம் முட்டாள்தானோன்னு சொல்லின்னுக்குறாங்க இன்னைக்கு. அன்னைக்கு செய்த எதுவோ எல்லாம் அறிவாளிகள் இருந்தவெல்லாம். ஒரு திருக்குறள் இன்னைக்கு உலக பொதுமுறையாக இருக்குது. 2200 வருஷத்துக்கு முன்னே எழுதின திருக்குறளை இன்னைக்கு பெரிய பெரிய படிப்புக்கு ஒரு அளவு இல்லாத போயினுக்குது. ஆனால் யாராலையாவது எதையாவது எழுத முடியுதா? ஒருத்தன் எழுதுனா இன்னொருத்தன் குறை சொல்கிறான், இன்னொருத்தன் எழுதுனா இன்னொருத்தன் குறை சொல்கிறான். அப்போ இன்னைக்கு இருக்கிறவன் அறிவாளியா, அன்னைக்கு இருந்தவன் அறிவாளியா?
அந்த காலத்தை வாழ்ந்தவங்க தான்.
அன்னைக்கு இருந்தவன்லாம் அறிவாளிகள். அதனால் அன்னைக்கு செய்தது எதுவுமே தவறு இல்லாமல் இருந்தது. இப்போ சில மதங்களில் போனீங்கன்னா கல்யாணம் பண்ணால் ஒரு மோதிரம் போடுவான்.
ம்
சில மதங்களில் போனீங்கன்னா ஒரு மணிங்கெல்லாம் செட் பண்ணி போடுவான்.
ம்
ஆனால் இந்த இந்து மதத்தில் தங்கத்தில் தாலி கட்டினான்.
மஞ்சள் கயிறு.
இது எதுக்காக தங்கத்தில் அவன் தாலி செய்யணும்? இருக்கப்பட்டவனுங்கிறான், இல்லாதப்பட்டவனுங்கிறான். சரி, இல்லாதப்பட்டவன் எதனா ஒரு கௌரவத்துக்கு ராம கௌரவத்துக்கு கட்டின்னு போகலாமே. இல்லாதப்பட்டவனாக இருந்தாலும் இருக்கப்பட்டவனாக இருந்தாலும் தங்கத்தால் எதுக்கு தாலியை கட்டினான்னா, அந்த தங்கம்ன்ற பொருள் அந்த இதயத்தாண்ட உரசும் போது அவளுக்கு அந்த நினைவு வந்துக்கினே இருக்கும். நம்ம ஒரு இல்லறசி, நம்ம ஒரு குடும்ப பொம்பளை. காதில் எதுக்கு கம்மல் போட்டான் அப்படின்னா, அந்த காதில் போடுற கம்மல் தங்கத்தில் போடும்போது அந்த காற்று அந்த தங்கத்தில் பட்டு காதுக்கு போகும்போது உன் குணங்கள் சீராக இருக்குன்றதுக்காக இதை எல்லாமே வர்ணித்து வச்சான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற நாகரிக காலங்கள் எல்லாம் இவ்வளோ பெருசு என்னமோ ஜெயிலில் விலங்கு போடுற மாதிரி மாட்டின்னு தொங்குது காதுங்கள்லாம், பார்த்தா பயமாகுது.
எங்களுக்கும் பயமாக தான் இருக்கு, காது அறுந்து விழுந்துரும்.
ஏன்னா அன்னைக்கு செய்ததெல்லாம் அறிவுபூர்வமாக செய்தான். இன்றைக்கி பண்ணுறதெல்லாம் அலங்காரத்துக்கு பண்ணிங்கிறானே தவிர அறிவுபூர்வமாக பண்ணலை. இதனால் இந்த தவறுகள் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறது? அதனால் இந்த கால் கட்டுறதெல்லாம் எதுவும் சும்மா இல்லை, எல்லாம் சரியாக செய்தாங்க.
அது மூலியமா ஏதாவது வாய்வு போகும், அது ஏதாவது இருக்கா ஐயா? அது மூலியமா வாய்வு ஏதாவது போகும், அதனால கால் கட்டுறாங்க. நீங்கள் ஒருத்தர் கூட சொல்லியிருக்கீங்க, தனஜெயன்ற வாய்வை பற்றி பேசியிருக்கீங்க.
அதாம்மா, 10 வாயுக்கள் ஒரு மனிதனுடைய உடலில் இயங்குது. அந்த 10 வாயுக்களில் 9 வாயுக்கள் இறக்கம் தருவாயில் ஒன்று சேர்ந்து போயிலே போயிடும்.
ம். பிறக்கும் போதே இருக்கு.
ஒரு வாயு தனஞ்சயன்ற வாயு மட்டும் உடலில் இருக்கும்.
ம்.
அந்த தனஞ்சயன் வாயுவினுடைய வேலை என்னன்னா, அந்த இருக்கிற பொருளை அழிச்சிட்டு போயிடணும், அந்த அடையாளமற்ற ஆக்கிடணும் அத்தை.
ம்.
அதுதான் அந்த தனஞ்சயனுடைய வேலை. தனஞ்சயன்னா அர்ஜுனன் அர்த்தம். அது என்ன ஆகிடும், செத்த உடலை காற்று, அந்த தனஞ்சயன்ற காற்று ஊதி அதை வீங்க வச்சு மூக்கில் வாயிலெல்லாம் ரத்தம் வர வச்சு வெடிக்க வச்சு கட்சியில் அது இல்லாத ஆக்கிட்டு போகும். அதுக்காக அந்த ஒரு காற்று மட்டும் உடலில் தங்கும், 9 காற்றுக்களும் வெளியே போயிடும்.
வெளியே போயிடும்.
இப்படி போவோம். இது கட்டுறதால அந்த வாயுவுக்கு சம்பந்தம் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது.
இது ரெண்டு வாயு பிராணன் அபானன் இருந்தது, ரெண்டும் போயிடுச்சு, இனி வாயு இல்லை அப்படின்னு கால் கட்டுறது.
ம். வாய்.
அதனால் அந்த கட்டை வரல கட்டுறாங்க. 3 விதமாக வாழறோம். இந்த 3 வித வாழ்க்கையில் இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம் அப்படின்னு 3 விதமாக வாழறோம். இளமை பருவத்தில் நமக்கு மனசில் வேற்றுமை கிடையாது. எல்லாரும் ஒன்று, எல்லாரும் அண்ணன் தம்பி, எல்லாரும் அக்கா தங்கச்சி, எல்லாரும் தாய்முங்க அப்படின்றத உணர்ந்து வாழறோம். இடைப்பருவம் மனம் வளர்ந்து, அப்போ இளமையில் வந்து மனம் சின்ன செடியாக இருக்குது. இடைப்பருவத்தில் அந்த மனமென்ற செடி ஒரு பருவம் வந்துடுது. பருவம் வந்த பிறகு உந்து எந்து எங்கள் வீடு உங்கள் வீடு என் சொத்து உன் சொத்துன்னு பிரிவினை நினைவுகள் உண்டாகி போகுது. முதுமையில் எதுவுமே எனது இல்லை, எல்லாமே இறைவன் தந்தது, எல்லாமே பிள்ளைங்க எடுத்துக்குது, எல்லாமே மனைவி எடுத்துக்கிறான், எல்லாம் கணவன் எடுத்துக்கிறான். கடைசியில் எனக்குன்னு நான் இவ்வளோ காலம் உழைச்சேன், எனக்குன்னு ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில். ஒரு பொடி சாதத்துக்கு கூட எனக்கு வழி இல்லாத உட்காந்துங்கிறேன். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக உழைச்சி போட்டேன், உழைச்சி போட்டு இன்றைக்கி நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறேன். எதுக்கு இறைவன் என்னை வச்சுன்னு இருக்கிறான்? வாழணும் வாழணும்னு ஆசைப்பட்ட மனமாகப்பட்டது அந்த இளமையும் இடைப்பருவமும் முடிஞ்ச உடனே முதுமை வந்த உடனே மரணத்தை தானாவே தேடுது. யாருமே சொல்லி கொடுக்கறதில்லை. இது ஏதோ ஒரு 10 பேர் நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இருக்கிறேங்க, என் பிள்ளைங்க நல்லா வச்சுக்கிறேன், என் பொண்டாட்டி நல்லா வச்சுக்கிறா, என் சொந்த பந்தங்க நல்லவங்க அப்படின்னு ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. 90 பேர் துன்பப்பட்டே வாழறாங்க. பெண்ணுன்ற பொருளே ஒரு புனித பொருள்னு நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா உலகம்னே ஒன்று கிடையாது. பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் கடவுளுன்னே ஒன்று கிடையாது.
ஒரு குடும்பம் பண்ணுறான், 10 பேர் ஆம்பளைங்க சேர்ந்து குடும்பம் பண்ணாக்கதான் அதுக்கு பேர் குடும்பம்னு வரவே வராது. ஒரே ஒரு ஆணு கூட ஒரு பெண்ணு சேர்ந்தால் அது குடும்பம். ஆனால் பெண்ணுக்கு பல பேர்கள் இருக்குது. குலவிளக்கு, கற்புக்கரசி, பத்தினி, உத்தமி, இப்படின்னு பல பேர்கள் பெண்களுக்கு வச்சுக்குது. ஆண்களுக்கு ஒரு பேரும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா குடும்பம்னே ஒன்று கிடையாது. பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா உலக உற்பத்தின்னே ஒன்று கிடையாது. 1000 ஆண்கள் இருந்தால் கூட உற்பத்தி பண்ண முடியாது. ஆண் கொடுக்குறத பெண் சேர்த்து வச்சு 10 மாதம் பொறுத்து கருவாக கொடுக்குறான். அப்படிப்பட்ட புனிதமான பெண்கள் இன்றைக்கி வேதனைப்பட்டு வதையும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் ஏன் இந்த மாதிரியான நிலைமை, இவ்வளோதானா வாழ்வு, இவ்வளோதானா வாழ்க்கை? இப்போ அவங்களுடைய மனநிலை மரணம் அடைஞ்சாங்களா உயிராகிறாங்களான்னு உணர முடியாத நிலையில் வாழ்ந்துன்னுக்குறாங்க. இதுக்கு என்ன காரணம் அதை தான் நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு நிலை பெண்களுக்கு ஒரு தைரியம் இல்லை, ஒரு பயம், வாழ்க்கையில் ஒத்து போய் வாழ முடியல, தெய்வ வழிபாடு பண்ண முடியல. இதுக்கு எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, வாழும்போது நான் வாழறேன், என் குடும்பம், என் புருஷன், என் பிள்ளைங்க, என் சொத்துன்னு வாழ்ந்துடுறாங்க. ஆனால் பிரச்சனைகள் வந்து அனாதையாக போகும்போது கடவுள் கூட என்னை காப்பாற்றலையே அப்படின்ற எண்ணம் வந்துடுது. ஆனால் கடவுள் யாரையுமே கைவிடுறதில்லை. புள்ள கைவிட்டுருவான், புருஷன் கைவிட்டுடுவான், சொந்த பந்தம் கைவிட்டுடும். கடவுள் எந்த மனிதனையும் கைவிட்டதே கிடையாது. ஏன்னா படைச்சவன் அவன். அவன் ஒரு அற்புத பொருள். அது இயற்கையாகவும் இருக்குது, ஈசனாகவும் இருக்குது, ஏக்கமாகவும் இருக்குது, ஏங்கிக்கணும் இருக்குது. இத்தனை வகையிலையும் செயல்படுற இறைவனை நம்ம சுமக்கிறது இல்லை. அதை சுமக்காத்தால இது எல்லாம் சொந்த பந்தங்கள் இழந்த உடனே நமக்கு ஒரு தள்ளாட்டம் வந்துடுது. அந்த தள்ளாட்டத்தில் தவிக்கும் போது தான் அநாத ஆசிரமங்கள் பெருகி போகுது. இதையெல்லாம் மாறணும்னா நீங்கள் இளமையிலேயே வாழ்க்கையை நடத்துங்க, பிள்ளைங்க மேலே காப்பாற்றுங்க, நல்ல குடும்பம் பண்ணுங்க, புருஷங்கக்கிட்ட அன்போடு இருங்க, பொண்டாட்டிக்கிட்ட அன்போடு இருங்க. ஆனால் கடவுள் இதையெல்லாம் கடந்து ஒரு பொருள் இருக்குது, அதை நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படின்ற வைராக்கியத்தோடு இதில் பயணம் பண்ணிங்கன்னா அந்த கடைசி காலத்தில் டேய் புள்ள வேணாம், புருஷன் வேணாம், யாரும் வேணாம், என்னை காப்பாற்ற கடவுளுக்குறான்ற தைரியம் வரும். மனக்குழப்பங்கள் வராது. மனக்குழப்பத்தால் தான் மனுஷன் சிதைஞ்சு போயிடுறான். அந்த மனக்குழப்பம் இல்லைன்னா மனுஷன் சிதைய மாட்டான். எதை செய்தாவது அவன் வாழ்வான். அப்போது மனதிடம் வேணும். மனதிடம் வேணும்னா இந்த பாதை அவசியம். அதனால தான் இவ்வளவும் பேசுகிறோம், இவ்வளவும் சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். இது சீரான முறையில் போகணும். உணவு தாம்மா கடவுள். உலகத்தில் மனுஷனை தவிர மற்ற ஜீவராசிகள் ஏதாவது கடவுளை கும்பிடுதா?
இல்லை.
ஆனால் வாழுது. அப்போது உயிரினத்தை காப்பாற்றுறது எது? இதை நம்ம யோசிக்கணும்.
உணவு தான்.
இதை யோசிக்கிறதே கிடையாது. மதம், இதம், ஜாதி, அது இதுன்னு வச்சுக்கின்னு மனுஷனை குழைப்பு, கடவுள் எதுன்னே தெரியாமல் போயிடுச்சு. இப்போ மனுஷனுக்கு கடவுள் எதுன்னு தெரியல. தெரியாமல் மத வழிபாட்டில் போய்க்கின்னு என் மதம் பெருசு, உன் மதம் பெருசுன்னு மனுஷன் மதம் ஏறி தெரிஞ்சுக்கிறான். மனுஷனுக்கு, மனுஷன் உயிரினத்துக்கு, உலகத்தில் இருக்கிற உயிரினம் அத்தனைக்கும் உணவு தான் கடவுள். உணவுன்னு ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னு ஒன்று இருக்காது உலகத்தில். எந்த கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் அந்த உணவுகளை படைச்சது கடவுள். நீ சாப்பிட்ற உணவு அரிசி, ஒரு நெல். அந்த நெல்லை நீ தான் செய்த சாப்பாடு, நீ சாப்பிட்ட நல்லா இருக்கிற. ஆனால் அந்த நெல்லை நீ செய்ய முடியுமா? எந்த விஞ்ஞானமாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போது இந்த உணவு, நமக்கு தேவையான உணவு பண்டங்களை படைத்தவன் இறைவன். படைச்சிட்டு நம்மெல்லாம் சாப்பிட்றத பார்த்து வேடிக்கை பார்க்குறான். அதனால தான் நான் பல வீடியோக்களை சொல்லுவேன், நீ சாப்பிட்டு சந்தோஷப்பட்டு ஆனந்தப்படாத, மற்றவன் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படு ஆனந்தப்படு, அதுதான் நல்லது அப்படின்னு. அது மாதிரி இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு நம்ம சாப்பிட்றதையும் நம்ம பண்ணுறதையும் பார்த்து அவன் சந்தோஷப்படுறான். அதே நேரத்தில் சில மனிதர்கள் செய்யறதை பார்த்து கடவுள் வருத்தமும் படுறான், இவனையும் நம்ம படைச்சிட்டுமேன்னு. இதை ரொம்ப அழகாக பட்டினத்தார் கேட்குறாரு காஞ்சிபுரத்தில். பொல்லாதவன் நெறி நில்லாதவன், மெய்யடியார்பால் செல்லாதவன், உண்மை சொல்லாதவன், ஏன் பிறந்தான் கச்சி ஏகம்பன் என்றார். இவன்லாம் பூமியில் எதுக்கு பிறந்தான்? நல்லவன் பின்னாடியும் போகிறதில்ல, நல்லதையும் பேசுறதில்லை, பொய்யே பேசின்னு திரியிறான். இவன் எதுக்கு இந்த பூமியில் பிறந்தான்னு இப்போ இறைவன்கிட்ட கேட்குறாரு. அப்படிப்பட்ட மனிதர்களும் வாழ்ந்துன்னுக்கிறான் இந்த உலகத்தில். இறைவன் படைக்கும் போதே நன்மையும் தீமையும், இரவும் பகலும், இன்பம் துன்பம், இதையெல்லாம் கலந்து தான் படைச்சிருக்கிறான். ஏன்னா தீமை இருந்தால் தான் நன்மைக்கு பெருமை, நன்மை இருந்தாலாம் தீமைக்கு இழிவு, இரவு இருந்தால் தான் பகலுக்கு பெருமை, இன்பம் இருந்தால் தான் துன்பத்துக்கு இழிவு, துன்பம் இருந்தால் தான் இன்பத்துக்கு பெருமை. இப்படி ஒன்று ஒன்று ஒன்று. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தால் தான் அந்த ஆணுக்கு பெருமை. பெண் இல்லாத குடும்பம் அது ஒரு குடும்பமே கிடையாது. எந்த ஒரு குடும்பத்திலையும் ஒரு பெண் இருந்தால் தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆணுக்கு பெருமை, எங்கே போனாலும் ஒரு பெருமை. ஆனால் ஒரு பெண்ணுன்ற ஒருத்தி இல்லைன்னா அவளுக்கு துணையாக அந்த ஆணுக்கு ஒரு பெருமையும் இல்லை, ஒரு ஜீவராசி அது அப்படி ஆகிடும். அதனால் இந்த பெண்ணுன்றவள ஒரு சிறந்த பொருள் அது. இறைவனுடைய படைப்பில் இந்த பெண் படைப்பு ஒரு அற்புத படைப்பு. அப்படிப்பட்ட பெண்ணாகப்பட்டவ இன்றைக்கி இந்த உலகத்தில் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக போகும்போது அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப வருந்துது, ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. நம்ம என்ன செய்ய முடியும்? எல்லாத்துக்கும் இறைவனே பொறுப்புன்னு போக வேண்டியது தான். சொல்லுமா.
இந்த ஐப்பசி மாதம் எல்லா சிவா ஆலயத்திலும் அன்னாபிஷேகம், அதுவும் பௌர்ணமி அதுவுமா பண்ணுவாங்க. இந்த மாதம் சிறப்பே அதுதான்.
நம்ம அந்த சிவலிங்கத்துக்கு கொடுக்குற அன்னாபிஷேகம், அதாவது சந்திரனுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நெல் தானியம் அரிசி தான் வந்து உகந்த தானியம்னு சொல்லுவாங்க. அதை வச்சு அந்த சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அதோட பெருமை, அது ஏன் செய்கிறாங்க, இதால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
உலகத்தில் எல்லா பொருளும் ஒரு நிஜ பொருள் இருக்குது. உலகத்தில் எல்லா பொருளும் ஒரு அடையாள பொருள் இருக்குது. ரெண்டு பொருளும் சேர்ந்தது தான் உலகம். இப்போ ஒரு மனிதன் இருக்கிறான், மனிதன் அடையாள பொருள். ஆனால் அந்த அடையாள பொருள் நிஜம் கிடையாது. ஆனால் மனிதனுக்குள்ள உயிர் இருக்குது, அது அடையாளம் இல்லாதது, ஆனால் அது நிஜ பொருள். அன்னாபிஷேகம் அப்படின்றது சிவபெருமானுக்கு மனிதனால் பண்ண முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க, தெரியும். கடவுளுக்கு யாரால அதை தொட முடியும், யார் அதுக்கிட்ட நெருங்க முடியும்? அதனுடைய அனல் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். எல்லா மகான்களும் பூமிக்கு வந்து மனிதனுக்கு தேவையான போதனைகளை பண்ணாங்க. ஆனால் கடவுள் இறங்கி வர முடியல. ஏன்னா கடவுள் இறங்கி வந்தால் இந்த பூமி சின்ன பின்னமாக சிதறி போயிடும், அதனுடைய வெப்பம். அப்படிப்பட்ட பயங்கரமான வெப்பம் உள்ள பொருள் இந்த சிவம். அதுக்கு போய் அன்னாபிஷேகம் பண்ணிட முடியுமா ஒரு மனுஷன் போய்? காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடையாளம் அடையாளமற்றது. கடவுள் அடையாளமற்று இருக்கிறார், சிலைகள் அடையாளத்தோடு இருக்குது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நந்தின்ற ஸ்தூல தேகம், இந்த உடல் இருக்குது, இது மாடு. இந்த மாடுன்ற உடல் தான் சிவமன்ற உயிரை தூக்கின்னு திரிஞ்சுன்னு இருக்குது. அப்போது அந்த அன்னாபிஷேகத்தில் சிலையெல்லாம் மூடி அந்த முகத்தை மட்டும் விட்டுடுவாங்க. அந்த அன்னாபிஷேகம் பண்ண பிறகு அந்த அன்னாபிஷேகத்துக்கு பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்? அன்னமயமான கோஷ உடல் இது. இந்த அன்னமயமான கோஷ உடல் உள்ளே இருக்கிற சிவத்தை மூடி இருக்குது. இதனுடைய அடையாளத்தை தான் அங்கே செய்து காட்டுறது. ஆனால் நிஜம் அது இல்லை. நிஜம் அதுக்கிட்ட நெருங்கவே முடியாது யாராலையும். மகான்களை தவிர மனுஷனால் சிவத்துக்கிட்ட நெருங்கவே முடியாது, தீஞ்சு போயிடுவான். அப்படிப்பட்ட அன்னாபிஷேகம் எதுக்குன்னா, மனுஷனுக்கு ஒரு பக்தியை காட்டணும். இறைவன் மறைஞ்சிருக்கிறான், அதெல்லாம் அன்னமய கோஷமான உடல் நம்மளை மறைச்சி வச்சிருக்குது. நம்ம சிவத்தை தூக்கின்னு தான் திரிஞ்சுன்னுக்குறோம். ஆனால் நம்ம உடலையே நம்பி வாழ்ந்துன்னுக்குறோம், உள்ளே இருக்கிற பொருளை நம்பி வாழலை. அதனால் உள்ளே இருக்கிற பொருளை நம்பி வாழுங்க. அதற்காக இந்த அன்னாபிஷேகம், கடவுள் உள்ளே இருக்கிறாரு, மேலே சாதத்தால் மறைச்சி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு அந்த அன்னாபிஷேகம் பண்ணுறோம்.
சாமி.
அப்புறம் இப்போ தீபாவளி வருது.
ம்.
தீபாவளிக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தா தீபாவளி வந்துச்சு, தீபாவளி வந்துச்சு சொல்லிட்டு எல்லாம் பண்டிகை கொண்டாடுறாங்க.
ம்.
அப்புறம் அது முடிஞ்சு போச்சு. திரும்பி பொங்கல் வருது, பொங்கல் அதுவும் முடிஞ்சு போச்சு. கார்த்திகை வருது, கார்த்திகை முடிஞ்சு போச்சு. நிரந்தரமான சந்தோஷமான திருநாள் எப்போ கிடைக்கும் மனுஷனுக்கு?
யாராவது கேட்டுப்பாரு சாமி, கல்யாணம் ஆனால் சந்தோஷமாக இருக்கும். எப்போ? கல்யாணம் ஆகிறதுக்கு 3 நாள் வரைக்கும். கல்யாணம் ஆகி முடிஞ்சு 3 நாள் மறுபடியும் முடிஞ்ச உடனே இந்த கைதியை நம்ம கட்டிக்கணும் அப்படின்னு அவங்களும் நினைப்பாங்க, நாமளும் நினைப்போம். புரியுதுங்களா? அதை போல இந்த உலகத்தில் அனுபவிக்காத வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருக்கும். அனுபவித்து முடிஞ்சு நமக்கு அதை ஆசையை விட்டுட்டோம்னா அந்த நாள் தான் திருநாளாக இருக்கும். அந்த நாள் தான் பண்டிகை இல்லாமல் திருநாளாக இருக்கும். எல்லாத்தையும் அனுபவித்தேன், எல்லாத்தையும் சேர்த்தேன், ஆனால் எந்த இல்லைப்பா, எதுவுமே எனக்காக நான் செய்யலை அப்படின்னு நான் எண்ணெயும் தண்ணியும் போல் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு நாள், அந்த சிந்தனை எப்போ வருதோ அந்த ஒரு நாள் தான் அவங்களுக்கு தீபாவளி, அதுதான் பொங்கல். அதுதான் சொல்கிறோம். இங்கே பாடம் வாங்கின முதல் நாள் தான் உங்களுக்கு பிறந்த நாளே. அதுக்கு முன்னாடி நீங்கள் பிறக்கலை, போயிச்சுன்னு இருக்கிறீங்க. அப்போ பிறந்தவன் வாழணும், முன்னாடி இருப்பது பொழப்பு, இப்போ செய்கிறது வாழ்க்கை. இப்போ தான் நம்ம வாழவே ஆரம்பிச்சுக்கிறோம். ஏன்னால் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன், வையத்துள் உழைச்சவனே திருவள்ளுவர் சொல்லவே இல்லை. அப்போது இப்போ நம்ம பண்ணுற விஷயங்கள்லாம் பொழப்பு, அது காலம் மறைச்சிடும். நமக்கு முன்னாடி 1000 பேர் அந்த வேலையை செஞ்சான், நான் மட்டும் என்னை கொண்டாட போது ஒன்றும் கிடையாது. ஆனால் வாழ்க்கை எதுன்னு தெரிஞ்சு நம்ம வாழ்ந்தால் இந்த உலகம் நம்மளை மறைக்காமல் காப்பாற்றும். அப்படி ஒரு நாள் வந்தால் அந்த நாள் தான் திருநாள் சாமி. சரிங்களா?
ஓகே, அவ்வளோதான்.
ஆத்மானம் சாமி.
ஆத்மா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே, போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.